வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸ்ல இருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இந்திய கடல்சார் சமூகத்திற்கு இது ஒரு பெரிய இழப்பு. மத்திய மொசாம்பிக்கில் உள்ள பெய்ரா துறைமுகம் அருகே நடந்த படகு விபத்தில் குறைந்தது மூன்று இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐந்து பேர் இன்னமும் காணாமல் இல்லை. அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த சம்பவம் உள்ளூர் நேரப்படி அக்டோபர் 17, 2025 வெள்ளிக்கிழமை அன்று ஒரு டேங்கர் கப்பலுக்கான வழக்கமான குழுவினர் பரிமாற்றத்தின் போது நடந்தது. மொத்தம் 14 இந்தியர்கள் பயணித்த அந்த படகு கடலில் நங்கூரமிட்டிருந்த கப்பலை அடைவதற்குள் எதிர்பாராத விதமாக கவிழ்ந்தது. மொசாம்பிக்கில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தின் ஆரம்ப அறிக்கையின்படி ஐந்து பேர் வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளனர். ஆனால் காணாமல் போன மற்ற ஐந்து பேரின் நிலைமை நிச்சயமற்றதாகவே உள்ளது. உள்ளூர் மொசாம்பிக் அதிகாரிகள் மற்றும் கடல்சார் ஏஜென்சிகளுடன் இணைந்து தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. வெளிநாடுகளில் பணியமர்த்தப்பட்ட இந்திய ஊழியர்களின் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து இந்த கெட்டஸ்ட்ராபிக் சம்பவம் முக்கிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக.